எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, விளக்கு கோலம் போட்டிருக்கேன். நல்லா மங்களகரமாக செம்மண்லாம் போட்டு போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்றத ஒவ்வொன்றா வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வந்து அதே மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு பொருள். அது வந்து நாங்கள் நேற்று வந்து மதுரை போயிருந்த ஒரு வேலையாக, சரிங்களா. அங்கே வந்து இந்த யூடியூப் வந்து அந்த கீழவாசல் வீதியில் வந்து ஒரு கடை ஒன்று ஆடு கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த விளக்கு, அதுக்கப்புறம் இந்த சுவாமி ஐட்டம் ஃபுல்லாக அந்த கடையில் வந்து அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக அந்த விளக்கு தாங்க அவ்வளோ வெரைட்டி இருந்ததுங்க அந்த கடையில். நல்லா ரேட்டும் வந்து ரொம்ப ரீசனபுளாக ரொம்ப சீப் ரேட்டாக இருந்தது. நேற்றுக்கு சரி அது ரொம்ப ஒரு வாரம் பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. சரி எப்படா நம்ம ஏதாவது சாக்கு வச்சுட்டு மதுரைக்கு போகணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். நான் வந்து ஆன்லைனில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஆர்ட்ரு போட்டால் இப்போ வந்து கார்த்திகை மாதன்றதுனால ஹெவி கூட்டமாக இருக்குது மேடம், தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லு நாங்கள் வந்து ஆன்லைனில் வந்து சேல்ஸ் வந்து நிறுத்தி வச்சுருக்கோம். அதனால் முடிஞ்சால் நீங்கள் தயவு செஞ்சு நேராக வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது, நேராக பார்த்துட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி தெய்வாதீனமாக வந்து நேற்றுக்கு வந்து போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிது. சரி போயிட்டு எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி ஈவினிங் வந்து அந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருந்தேன். அவர் வந்து இந்த ம அகல் விளக்கெல்லாம் நம்ம இதுலேயே இருக்குல்ல, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது உடஞ்சிட போகுது அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் வந்து உண்மையிலே விளக்கு வாங்கணுன்ற எண்ணத்தில் போகலை. வந்து நான் வேறு ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் வந்து அதில் பார்த்து வச்சுருந்தேன். வந்து அது மீஷோலலாம் பார்க்கும்போது இந்த கடைக்கும் அதை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கொஞ்சம் மீஷோவில் கூட இருந்த மாதிரி இருந்தது. இவங்க கடையில் வந்து உண்மையிலேயே ரொம்ப சீப்பாக இருந்ததுங்க அந்த பொருள். சரி அது அதை வாங்கணுன்ற ஒரு ஐடியாவில் தான் நான் போனது. அதை அவர்கிட்ட சொன்னேன்னா கத்துவாங்க. அதனால் சரி நான் விளக்கு தான் வாங்கினேன், வருஷம் வருஷம் புது விளக்கு வாங்கணும், நிறைய வெரைட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அவரை கூட்டிகிட்டு போனேன். சரி இப்போ கடைக்கு போனதுக்கப்புறம் அவரே பார்த்துட்டு ரொம்ப அசந்துட்டார். நிறைய வெரைட்டி இருந்தது. சரி இதுதான் சாக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்து வச்சிருந்த பொருள் வந்து அவங்கக்கிட்ட கேட்டு எடுத்துகிட்டு, அதாவது குடோன்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்த்தோன்னே நீ வந்து விளக்கு தானே வாங்கணும்னு சொன்னேன், இப்போ என்ன இதெல்லாம் வாங்கணும்னு சொல்கிறேன்னு. ஆனால் அந்த நான் பார்த்த பொருள் வந்து கொஞ்சம் ரேட்டு கூட. இதெல்லாம் இப்போ எதுக்கு, நம்ம வீட்டில் தான் இவ்வளோ திங்ஸ் இருக்குல்ல, திருப்பி திருப்பி எதுக்கு மேலே மேலே ஏதாவது வாங்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி கத்துறாரு. உண்மையிலே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதுங்க. நிறைய இந்த விக்கிரகம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வந்து நான் அதை வாங்கின அந்த அது என்ன பொருள்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் அதை வந்து நான் இப்போ என்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா அதை வந்து புதுசாக ஒரு பொருள் பார்த்தோன்னா இதை வச்சு அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனை எப்போவுமே அந்த யூடியூப் பார்க்கும்போது டக்குன்னு அதை யோசனை பண்ணி மைண்டில் வச்சுருப்பேன். டக்கு சரி நம்ம அந்த அதை மனசில் வச்சுட்டு தான் அந்த கடைக்கு போனேன். சரிங்களா? போன உடனே அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், அப்பா நான் வந்து இது ஒரு காரணத்தோடு தான் வாங்குகிறேன், இப்போ வந்து நான் வீட்டில் வந்து இல்லை ட்ரெயினில் போகும்போது எதுக்குன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் சரி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள வந்து குடோன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. உண்மையிலே எக்க அந்த விளக்குல மட்டும் உண்மையிலே அவங்கக்கிட்ட இல்லாத விளக்கே இல்லைங்க. அவ்வளோ வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. ரேட்டும் வந்து உண்மையிலே சொல்கிற ரொம்ப சீப்பாக இருந்ததுங்க. அப்புறம் சரின்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்து வாங்கிக்கிட்டு பார்க்க நேரம் இல்லை, இன்னும் நிறைய இருந்தது உள்ளே குடோனுக்குள்ளெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசை. ட்ரெயினுக்கு வந்து டைம் ஆகிடுச்சுன்றதுனால ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப்பில் போய் நாங்கள் அந்த கடைக்கு போய் பார்த்தோம். சரிங்களா? ஒரு ரூபாலேருந்து அந்த கடையில் வந்து விளக்கு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் சரின்னு வாங்கி எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதை வந்து இன்றைக்கி காலையில் வந்து அதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுக்காமல் வீடியோ எடுத்திருக்கேன். அது என்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வாங்கியிருக்கிற கடை எங் என்ன பேர், எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி ட்ரேடர்ஸ் கடை பேர். கீழ ஆவணி மூல வீதியில் இந்த கடை இருக்குங்க. நந்தி சிலைக்கு பக்கத்துலேயே இந்த கடை இருக்குது. சேர்ந்த மாதிரி நாலு கடை இருக்குங்க இவங்களுக்கு. நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மாடை விளக்கு தாங்க வாங்கியிருக்கேன். நிறைய வேறு டிசைன் வச்சுருந்தாங்க. எனக்கு என்னவோ இது வந்து இந்த கோமாதா வச்சது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இது ஒரு ஜோடியாக எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பீஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க. ஒரு ஜோடி முந்நூறுரூவா. நீங்கள் மற்ற இடத்துல இது வந்து இதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையிலே இவங்கக்கிட்ட ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஆல்ரெடி இதே மாதிரி மீஷோவில் பார்த்து வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து கூட போட்டிருந்தது. நான் ஆர்ட்ரு போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு இந்த ஆடு வந்து என்னோடய கண்ணில் பட்டுச்சு யூடியூப்பில். சரி நேராக போய் பார்த்து நல்லா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உண்மையிலே நல்லா ஒர்த்துங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், மினி கொலுப்படி, இதுலேயும் வந்து ரெண்டு பீஸ் வாங்கியிருக்கேன்.
நல்லா வெயிட்டாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா, ஒரு ஜோடி எழுநூறுரூவா. உண்மையிலே த்ரீ ஃபிஃப்டிக்கு நல்ல ஒர்த்துங்க. நல்லா வெயிட்டாகவே இருக்குது. சைடெல்லாம் ஃபுல் க்ளோஸ்டு டைப்பு. இது ஒரு ஜோடி, அது ஒரு ஜோடி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டில் இருந்தது. பேக் சைடு மட்டும்தான் கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது. உண்மையிலே த்ரீ ஃபிஃப்டிக்கு நல்லா ஒர்த்துங்க இது. அடுத்தது பாருங்கள், அஞ்சு ஸ்ட்ரிப்பு வச்சது ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா அகலமாக நல்லா இருக்குங்க வெயிட்டாக. இதே மாதிரி சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டு இது. பேக் சைடு மட்டும் ஓப்பனில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ நான் சொல்கிற ரேட்டையும் நீங்கள் மற்ற ஆன்லைன்லேயும் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வந்து சீப்புன்னு மனசில் பட்டுதுன்னா இந்த கடைக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கோங்க. தற்சமயம் வந்து ஆன்லைனில் வந்து வந்து அவங்க வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி இப்போ நான் வாங்கியிருக்கிற இந்த அஞ்சு திங்ஸும் எப்படி இருக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் விளக்கேற்றிட்டேன். அதுக்கப்புறம் தாங்க அதை நல்லா ஈர துணி வச்சு லைட்டாக புழிஞ்சிட்டு நல்லா தொடச்சிட்டு அப்புறம் காஞ்ச துணி போட்டு நல்லா தொடச்சி அதுக்கப்புறமா தாங்க நான் அந்த சாமி விக்கிரகங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சரி, நீ வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தட்டில் தான் வச்சுருந்தேன். இப்போ ஸ்வா சாயந்தரமாக தாங்க இதை எல்லாமே தொடச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூலாம் வச்சு வச்சுருக்கேன். இப்போ தான் சுவாமி ரூமே கொஞ்சம் அம்சமாக இருக்கிற மாதிரி தோணுதுங்க. அது அந்த பெருசு வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். அதில் எப்படி என்ன வைக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி சுவாமிக்கு வந்து வெள்ளிக்கிழமை நல்லா திருப்தியாக திராட்சை பழம் வச்சு நைவேத்தியம் வச்சு சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க.
இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காயும் சவுச்சவும் போட்டு மோர் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு அஞ்சாறு வெண்டைக்காய் இருந்தது. ஒரு சவுச்சவும் கூட போட்டு மோர் குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ மல்லி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு இன்றைக்கி காட்டுறேன். மிளகு எதுக்கு நான் போடுறேன்னா, இந்த பனி நாள் இல்லைங்களா, இதுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்குன்றதுனால ரெண்டு மிளகு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் துருவன தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள், ஒரு சவுச்சவும் ஒரு அஞ்சாறு வெண்டைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மல்லி ஊற வச்சுருக்க மல்லியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மோர் கொஞ்சம் புளிப்பாக இருக்குன்றதுனால கூட ஒரு மிளகா வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஜாரில் போட்டுக்கலாம். இதை கூட நம்ம அந்த துருவி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் கடலப்பருப்பும் ரெண்டு போ ஊற போடுவேன், இன்றைக்கி வந்து போடலை. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு வாணலில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. மோர் குழம்புலாம் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த விழுது அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு மூணு வத்த மிளகா போ போட்டுக்கலாம் வாசனைக்கு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற காயை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாங்க.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்குற வரலும் வதக்கி விட்டுக்கலாம். காய் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் காய் நல்லா வேகட்டுங்க. இப்போ இந்த கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வேக விட்டுடலாம். காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த விழுதை வந்து இதை கூட சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் ஒரு தடவை நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. காய் கூட சேர்ந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதங்கணும். ஏன்னா மோர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த தயிர் சேர்க்கும்போது கொதிக்க விடக்கூடாது. அதனால் இந்த டைமில் தான் அது வேகணும். பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பாத்திரத்தை கழுவி அதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கலந்து ஊற்றியாச்சு. இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். அந்த அரைச்சி விட்ட விழுது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தயிரை வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து இதில் சேர்த்துட்டேங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நுர கட்டின உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு மல்லித்தழை மட்டும் தூவிடலாம். மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்ததுக்கு அதுக்கு சைட் டிஷ் வந்து மஞ்சள் பூசணிக்காய் போட்டு பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு மிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனையாக இருக்கிறதுக்கு ரெண்டு இரண்டு ஜீரகமும் சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். இந்த மஞ்சள் பூசணிக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க.
பருப்பு வந்து வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற காய் சேர்த்துக்கலாம். இதோட இந்த மஞ்சள் பூசணிக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நாள் உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க, நோயோடு இருக்கிறவங்க வந்து சிவன் கோயிலுக்கு வந்து இந்த மஞ்சள் பூசணிக்காய் வந்து தானமாக கொடுத்தா நோயோட வேகம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவன் கோயிலெல்லாம் அன்னதானம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம இந்த மஞ்சள் பூசணிக்காவை தானமாக கொடுத்தா அந்த நோயோட தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு சேர நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பரட்டி விடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி விடும் விடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பிக்கலாம். ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிருங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து திருப்பியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்திருக்குங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திருப்பியும் எடுத்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். விருப்பப்படுறவங்க இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சர்க்கரையோ இல்லை கொஞ்சமாக வெல்லமோ சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இன்னும் ரெண்டு நிமிஷம் வேகட்டும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க.
இந்த மோர் குழம்பும் இந்த பொரியலும் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.